ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பழம் பழுக்க வச்சுருந்தோம்ல, மாம்பழம்.
என்ன பழம்? ம்.
4 நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்போ தான் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்தேன் ஓப்பன் பண்ணுறதுக்கு. பக்கத்தில் ஒரு ஜீவன்.
Body guard.
ஆமாம், பக்கத்து வீட்டு நாய் இருந்தாலும் எனக்கு பாடி கார்டு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்த்தலாம்.
ம். பார்த்து ஏதாவது இருக்க போகுது.
உள்ள அவ்வளோ சூடாக இருக்கு.
எழு. சரி வா, நான் எடுக்கிறேன் வா. ஆ.
எமக்கும் பலம் உண்டு. ஆஹா, என்ன பா உள்ள கத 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 கதன்னு இருக்கு.
ஓச்சோ, உங்க பாரு எவ்வளோ கொழ கொழன்னு ஆயிட்டுருக்கு. அழுகியே போயிட்டுருக்கு புச்சி.
ம்
பழுத்துச்சு.
ம்.
ஆ.
ஆஹா, சூப்பர் வாசனை. அடுத்த பழம் இதுவும் இருக்கு.
இதோ.
இதா இதா.
ஆ.
இது 10 மணி எனக்கு தெரியல.
எப்படி இருக்கு?
பண்ண முடிஞ்சா பண்ண மாட்டேனா?
பழுத்துச்சு புச்சி. இந்தா
வேறு எதுவும் பெருசாக பழுக்கலையா மேம்?
புடி, நான் பார்க்குறேன்.
இவனை பார்த்தா எனக்கும் கொஞ்சம் தாங்கன்னு மாதிரி இல்லை.
புஜி அழுகிச்சுன்னு நினைக்கிறேங்க பாரு.
ம் மேம், அவனை பார்த்தா எனக்கும் கொஞ்சம் தாங்கன்னு மாதிரி இல்லை. என்ன மேம் எல்லாம் காயாக இருக்குது?
அப்பப்போ பழுத்தாதான் புஜி, இல்லைன்னா மொத்தமாக ஒரே மட்டும் சாப்பிடணும்ல.
ஓ,
எல்லாமே அதுங்க.
பார்த்தீங்களா, இவ்வளோ பழம் பழுத்துருக்கு. திருப்பி இதை இப்படியே மூடி வச்சிடலாம்.
பழுத்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கட் பண்ணி பார்த்தா தான் தெரியும்.
சரி பார்ப்போம்.
ஏன்னா சில டைம் பழுத்த மாதிரி இருந்தாலும் காய கொஞ்சம் புளிக்கும்ல. நல்லா பழுத்தா தான் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
ம், அப்படி லைட்டாக பிடிச்சி நான் குடுப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா விட்டுருவோம். இதை அப்படியே ரீரூ பண்ணி வச்சிடணும்.
ஆ. ஆ.
நல்லா கத கதப்பா. ம்
கழுவிட்டியா?
ம்.
நீ கத்தி வைக்கிறத பார்த்தா பயமாக இருக்கே.
நோ. குடு, நான் வேணா cut பண்ணி தரேன் புஜி. வேணாம். ஏய், பார்த்து.
இன்னும் கத்தி பிடிக்கிறதா நான் நம்ப மாட்டேங்கிறீங்க.
காமி. சொத்தை. ரொம்ப லேட்டாக எடுத்ததுனால இருக்குமோ?
Biology student.
இந்த தூக்கி போட்டுரு அப்போ. அது ஒன்று சொத்தை. Next one.
Next one. தயவு செஞ்சு இப்பயாவது என்ன நம்புங்க.
கை பத்திரம்.
I am a 11th student, mom. என்னை நம்பி கொடு.
So what? 11th படிச்சா நீ பெரிய பொண்ணா?
எஸ்.
அடேங்கப்பா, என்ன கலரு! ஃபர்ஸ்ட் பீஸு யாருக்கு?
யாருக்கு?
சாமிக்கு. முதல்ல போய் வச்சு சாமி கும்பிட்டு வா.
சாமி கொஞ்சம் கியூப் கியூபா வெட்டி கொடுப்போம்.
நக்கல்லாம் வேணாம், சரியா?
கும்பிட்டாச்சு.
ஆ, வந்து நெக்ஸ்ட் இருக்கிறத வேணா கட் பண்ண. அங்கேயே வை, 2 நிமிஷம் வை. செம்மையா இருக்கு. ஏய், பீஸாக கட் பண்ண, ஆளுக்கு ஒரு பீஸு. சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்கு? சீ, சொல்லு. ஆ. நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அப்போ சுமார் தானா?
நல்லா தான் இருக்கு.
இது வச்சு ஏதாவது புட்டிங் ஏதாவது செஞ்சால் நல்லா இருக்கும்ல?
வேணாம், இப்படியே சாப்பிட்டுடலாம். மாம்பழம் சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு பழத்தை முழுசாக சாப்பிட்டியம்மா.
ஒரு பீஸ்.
சரி, ஒரு பீஸே இவ்வளோ பெருசுன்னா எப்படி?
வேஸ்ட்டு காமிச்சதுனால கொஞ்சம் பெருசு தருது. செம்ம டேஸ்ட் அது. இத்தனைக்கும் மலை பழம்.
மலைப்பழமா?
மழை பழம்.